Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஆரோக்கியமான வகையில் ராகி அடை தான் செய்ய போகிறோம். ராகி அடையினால பிச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிற மெத்தேடில் செஞ்சீங்கன்னா ரொம்பவே மிருதுவாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு மிருதுவாக இருக்குன்னு. இந்த ராகி அடை டேஸ்ட்டாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய குப்பைமேனி இலையை சேர்த்து நான் இந்த அடை செஞ்சுருக்கேன். நம்ம உடம்புல இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த குப்பைமேனி இலை ஒரு தீர்வாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா வயிற்று பிரச்சனை, சரும பிரச்சனை, மலச்சிக்கலை எல்லாத்துக்குமே நல்லது. குப்பைமேனியோடு சேர்த்து முருங்கைக்கீரையும் எடுத்திருக்கேன். குப்பைமேனி ஒரு கப்பு, முருங்கைக்கீரை ஒரு கப்பு. தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கை அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினால் மட்டும் போதும். இப்போ இதோட நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த கீரையை போட்டுக்கலாம். அளவான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். கீரை நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு ராகி மாவையும் போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய். இதோட நீங்கள் கேரட் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ். இது இல்லைன்னா வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க, அல்லது பச்சை மிளகாயை நறுக்கி போட்டுக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் உப்பு. வழக்கம் போல் தண்ணி சேர்த்து கலக்காமல் கொஞ்சம் சூடான தண்ணியை சேர்க்கும்போது அடை ரொம்ப மிருதுவாக இருக்கும். அதே சமயம் ஊற்றும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். சூடாக இருக்கிறதால கை வச்சு கலக்க முடியாது. இந்த மாதிரி கரண்டியால் முதல்ல கலந்து விடணும். இனிமேல் இந்த ராகி அடைக்கு இந்த மெத்தடை பயன்படுத்திக்கோங்க. இது கொஞ்சம் ஆறணும், இல்லைன்னா கை வைக்க முடியாது. கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்த பிறகு பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்துடலாம். கெட்டியாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு கலந்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவுகளுக்கு அஞ்சு அடை வரும். அடையாக தட்டுறதுக்காக நான் வாழை இலையில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. இந்த மாதிரி கையில் அடை தட்டும்போது அங்கங்கே மேடு பள்ளமாக இருக்கும். இப்படி தட்டி போடும்போது தோசைக்கல்ல ஈவனாக படாது. அதுக்காக ஒரு சின்ன டிப்ஸு. இன்னொரு வாழை இலையில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி கமத்தி அதுக்கு மேலே ஒரு பிளேட்டால் லேசாக அழுத்தி விடுங்க. ஈவனாக பரவிடும். அவ்வளோதாங்க. ஒரு பத்து செகண்ட் அழுத்தி பிடிச்சா போதும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஈவனாக இருக்குது. கீரை வெங்காயமெல்லாம் சேர்த்துருக்கிறதால ஓரங்களில் வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து விடுங்க.
அளவான தீயில நான் ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். அதில் இந்த அடையை வச்சிடலாம். அளவான தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்படி மூடி வைக்கும்போது அடை மிருதுவாக இருக்கும். இது ஒரு ஒன்றரை நிமிஷம் வெந்தால் மட்டும் போதும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுடலாம். இதை திருப்பி போட்டு லேசாக அழுத்தி விடணும். இப்போ நீங்கள் தேவையான அளவுக்கு இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பக்கமும் ஒரு ஒன்றரை நிமிஷம் வெந்தால் போது எடுத்துடலாம். அருமையான சுவையில் உடம்புக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய குப்பைமேனி இலையையும் முருங்கைக்கீரையும் வச்சு நான் செஞ்சுருக்கிற இந்த ராகி அடையை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.